Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள், சதுர்த்தி திதி இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. பூரம் நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இது உகந்த நாளாக அமையும். ஆகவே இவர்கள் தாராளமாக எந்த ஒரு தொழில் ஆரம்ப அமைப்புகளையும் வேலை நிலை மாற்றங்களையும் புதியதாக ஏதேனும் ஒன்றை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகளையும் லாபங்களையும் அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயச்சனியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐயா, ஏழரை சனியெல்லாம் பெரிய அளவுல கவலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு இப்போது கிடையாது. ஆனால் அடுத்த ஜென்மச்சனி வரும் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் ஜென்மச்சனி வரும். அப்போ அந்த ஜென்மச்சனி வரும்போது ஏதாவது ஒரு ரெண்டு வருஷம் பொருளாதார கஷ்டமோ உடல் ரீதியிலான வருத்த அமைப்புகளோ அல்லது குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன குழப்ப அமைப்புகளையோ எதையோ ஒன்று மனசு ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரியாக அடுத்த சனி பெயர்ச்சியில் தருவார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாசத்துல ஆரம்பிக்கும். இப்பெல்லாம் ஏழரை சனியை நினச்சிக்கிட்டு யாரும் பயப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். இது விரயச்சனியாக காசு பணம் வரும். ஆனால் அந்த காசு பணத்தை சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு செலவு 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 செலவு. எந்த ஒரு மேசராசிக்காரரையும் கேளுங்க, பாக்கெட்ல பத்து பைசா வைக்க முடியல, காசு என்னமோ வரத்தான் செய்யுது, ஆனால் அதை சேர்த்து வைக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் தான் இருக்கும். அதனால பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்குன்றதுனால பெரிய விஷயங்கள் கண்டிப்பாக கெடுதல்கள் கிடையாது. என்ன ஒரு இடத்துல இருக்க முடியாது, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மத்தியான சாப்பாடை நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது. எதையும் ஒன்றில் டக்குன்னு ஒரு முடிவெடுத்தோம் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லாத அமைப்புகள் தான் இப்போது பன்னிரெண்டாம் இடத்து சனியால் நடந்து கொண்டிருக்கிறது மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபச்சனி என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய அபாரமான நாளாக இந்த நாள் அமையுங்க. ரெண்டுல குரு, பதினோராம் இடத்துல சனி, அருமையான அமைப்புகள். சுக்கிரன் கூட கொஞ்சம் வலுவான நல்ல அமைப்புகள்ல தான் இருக்கிறாரு. பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் இப்போது கிடையாதுங்க. தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்புகள் இன்னும் ரெண்டு வருஷத்திற்கே ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல வேலை செய்கிறீங்களா, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும், வேலை செய்யறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, பரவாயில்ல, அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்துடாது. ஏற்கனவே வியாபாரம் போன்ற அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கும் லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமா இருக்குது. விவசாய பெருமக்களுக்கும் கை கொடுக்கக்கூடிய நிலைமை. யாராவது உங்களை ரொம்ப பெரிய அளவில் சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு வீட்டில் தொல்லையா இருக்கு, சொத்துக்களை பிரிக்கிறதுல இதாக இருக்கு, அக்கா தங்கச்சி பிரச்சனை இருக்கு, அண்ணன் தம்பியை நம்மகிட்ட ஒத்து வர மாட்டேன்றாங்க, எல்லாரும் நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க, அப்படி ஒன்றும் நம்ம பெரிய அளவுலையும் இல்லையே, என்கின்ற மாதிரியாக ஒரே ஒரு விஷயத்தை எப்படி சமாளிப்பது என்கின்ற அளவில் மனதை போட்டு உழப்பி குழப்பி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தீர்வுகள் தெரியக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடத்துல சனி இருக்கிறார். ஐயா, பொதுவாக பத்தாம் இடத்துல சனி இருந்தால் தொழிலை கெடுப்பார் என்று மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட எல்லா விதிகளுக்கும் விதிவிலக்குகள் கண்டிப்பாக உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பொதுவான பலனை கண்டிப்பாக கிரகங்கள் செஞ்சிடறதில்லை. உங்களுடைய பத்தாம் வீடு குருவின் வீடு. குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி சாந்தமாகவும் இருப்பார். அதே நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவரே பாக்கியாதிபதினு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் அதிபதி. ஒன்பதாம் அதிபதி பத்தாவது வீட்டுல ராசியில வந்து உட்கார்றதுன்றது ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒன்றுதான். மற்ற ராசிகளுக்கு பத்தாம் இடத்தில் கெடுபலன்களை செய்வதைப் போல சனி மிதுன ராசிக்கு ஒருபோதும் செய்ய மாட்டார் என்பது அனுபவபூர்வமான ஒரு உண்மை. ரெண்டாவது, அடுத்து அவர் பதினொன்றாம் இடத்திற்கு வரப்போறார். அந்த அமைப்பிற்கு அந்த நேரத்துல நல்ல பலன்களை செய்வதற்கான ஃபவுண்டேஷன் சொல்லப்படக்கூடிய சில அஸ்திவார அமைப்புகளை இப்போது இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க நல்லா இருக்கிறதுக்கான சில அஸ்திவார அமைப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது நடக்குங்க. ஆக வேலை தொழில் அமைப்புகள்ல பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. பெரும்பாலும் குடும்பத்துல தான் உங்க பேச்சை கேட்காம குடும்பத்துல என்ன பண்றது, அது பண்றது, எது பண்றதுன்ற அமைப்பு இருக்கும். வேலை தொழில் சிற நிலைமைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். பொதுவாகவே பாக்கியத்தில் இருந்தாலே அவர் பாக்கியத்தை கெடுப்பார் என்ற அர்த்தம். அப்பா, வயதான அப்பாவை கொண்டிருப்பவர்கள் அப்பாவுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியான நெகட்டிவான அமைப்புகள் இருக்கும். அப்பாவுக்கு அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அல்லது தந்தையை பிரிந்திருப்பவர்கள் அவர்கிட்ட போய் பக்கத்துல போய் இருக்க முடியலையே, அவருக்கு அதை செய்ய முடியலையேன்ற ஒரு குற்ற உணர்ச்சி. என்ன இருந்தாலும் நம்மை பெற்ற தந்தை இல்லையா, அவருக்கு நம்ம எல்லாத்தையும் செய்யணும் என்ற அமைப்பு அது இல்லாத சூழ்நிலைகள்ல இருக்கும். சிலருக்கு வந்து பூர்வீக இடத்திற்கே திரும்பி போயிடலான்னு என்ன இருக்கும், ஆனால் அதற்கான தடைகள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்களாம் சொந்த ஊர் பற்றின எண்ணங்கள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு இருக்கும். உழைச்சது போகிறோம், எவ்வளோ நாள் தான் இப்படி இருக்கிறது, பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு நம்ம ஊருக்கே திரும்பி போயிடலாம், சொந்த பந்தங்களோடு இருக்கலாம், பூர்வீகத்தில் இருக்கலாம், பெரியவர்கள் வாழ்ந்த ஊர், தாத்தா பாட்டி இருந்த ஊர், நானே சின்ன வயசுல இங்கே தாங்க ஆடி ஆடிக்கிட்டு இருந்தேன் என்கின்ற மாதிரியாக இளம் வயது எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சித்தப்பா பெரியப்பா மக்கள்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எட்டில் சனி, அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அஷ்டம சனினா அங்கமெல்லாம் ஆடிடுன்னு வேற ஒரு தமிழ் இந்த கதையெல்லாம் உண்டு, ஜோதிட கதையெல்லாம் உண்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள். இந்த தடவை பாருங்க, உங்களுக்கு கோச்சார வேதை அமைப்புல ஒன்றரை வருஷம் சனியுடைய கையவும் காலையும் கட்டிப்பிடிக்கிற மாதிரி ராகு பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிறார்.
எப்பொழுது எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறதோ அப்போது எட்டுக்கு அருகே ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அவர் சனியை எந்த கெடுதலையும் செய்ய விட மாட்டார் என்பது நம்முடைய கோச்சார மூல விதிங்க. அந்த விதி இப்போது தற்செயலாக உங்களுடைய ராசிக்கு வந்திருக்கு. அதனால அஷ்டம சனி அப்படி செய்யுமோ, உடலை கெடுத்துருமோ, மனசை கெடுத்துருமோ, பணத்தை கெடுத்துருமோ, குடும்பத்தை கெடுத்துருமோ, தொழிலை கெடுத்துருமோ என்கின்ற மாதிரியாக அதை கெடுத்து விடுமோ இதை கெடுத்து விடுமோ என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களும் கொஞ்சம் உங்க எண்ணங்களை அப்படியே தள்ளி வச்சுட்டு நல்லா இருக்க போறீங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடையாது. ஆனா கடைசியில அஷ்டமச்சனி முடிகின்ற நேரத்துல ஒரு ஆறு மாதம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கே என்ன ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆகவே பெரும்பாலான கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் கோச்சார வேதையின் காரணமாக எட்டாம் இடத்து சனி செயல்படாத நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்து சனி பகவான் ஏழில் சனி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களுடைய யோகரான ஒரு அஞ்சாம் இடத்திற்கு அதிபதியான ஒரு கோணத்திற்கு அதிபதியான கிரகம் இப்போது கேந்திரத்தில் இருப்பது என்பது ஒரு நிலையில நல்ல விஷயம்தான். ஆனா ராசியை குரு பார்க்கிறார், சனி பார்க்கிறார் இல்லையா? ராசியை எப்போது பார்த்து விட்டாலும் உங்களுக்கு தான் கொஞ்சம் முடிவை ஒத்தி போடக்கூடிய ஒரு சோம்பல் தனம் வந்துடும், கொஞ்சம் பிடிவாத குணம் வந்துடும். கண்டகச்சனியோட அமைப்புகள் அப்படித்தான், உடம்பையும் மனசையும் பாதிக்கிற மாதிரி எதையாவது ஒன்று செய்வார். நம்முடைய ஆக்டிவ்னஸ், நம்முடைய சுறுசுறுப்பை கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்புகள், அல்லது எதையாவது பார்த்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, எதையாவது ஒரு நிலைமையில ஒரு நெகட்டிவான தாட்ஸ் மனசுக்குள்ள வருது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் கண்டகச்சனி செய்யுமே தவிர பெரிய சோதனைகளை பண ரீதியாக உங்களுக்கு கொடுக்காது. ரெண்டாவது, ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் இருப்பது பணத்திற்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நல்ல அமைப்பு. நல்ல அமைப்பு, நல் நெடுங்கால அமைப்புல ஒன்பது பத்து பதினொன்றில் கூட உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் இருப்பதும் பத்தாம் இடத்துல குரு இருப்பதும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒன்று என்பதால் கண்டகச்சனி அமைப்புகள் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களை பாதிக்காது. அதே நேரத்துல காதல், நட்பு, கணவன் மனைவி போன்ற அமைப்புகள்ல கொஞ்சம் உறவு கஷ்ட நஷ்டங்கள் நிச்சயமாக இருக்கும். நம்ம ஒன்று சொல்றது அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிறது என்கின்ற மாதிரியாக கம்யூனிகேஷன் கேப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, தலைமுறை தக தகவல் தொடர்பு இடைவெளி, நம்ம சொல்லாததை சொன்னதாக நினைத்து கொண்டு ஏதேனும் ஒரு நிலையில நண்பர்களிடமோ உறவுகளிடமோ கணவன் மனைவி, காதலன் காதலி போன்ற அமைப்புகளில் வருத்தங்கள் வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புல இப்போது ஆறாம் இடத்துல சனி இருக்கிறார். உங்களுடைய ராஜயோகாதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகளை வரவிடாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆறாம் இடத்து சனிங்க. கடன் வராது, நோய் வராது. கடனோ நோயோ இருந்தாலே அது தீர்ந்து விடும். வம்பு வழக்கு என்று சொல்லப்படக்கூடிய நம்ம ஒன்று செய்ய அது ஒன்று நடக்கிற மாதிரி கோர்ட்டு கேஸு, ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்களுக்கு அது தீரக்கூடிய ஒரு அமைப்பு. அசிங்கம் கேவலம் என்பது போன்ற அமைப்புகள், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வந்தன்னு சொல்லுவாங்க. ஒரு கடன் வந்துருச்சு, அசிங்கம் வந்துருச்சு, ஒரு வீட்டு வாசல்ல வந்து நின்று ஒரு கடன்காரன் கத்திட்டு போறான், இது அசிங்கம் தானே, தலைகுனிவு தானே.
இது எல்லாம் ஏற்கனவே இருந்தாலும் கூட அவைகள் அத்தனையையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புல இன்றைக்கு ஆறாம் இடத்து சனி அபாரமான நல்ல அமைப்புல துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறாருங்க. சனி பகவான் மட்டும்தான் இல்லைங்க, எல்லா கிரகங்களுமே பெரும்பான்மையான ஒரு அஞ்சு கிரகங்கள் நல்ல அமைப்புல இருக்கிறதுனால எதையும் தைரியமாக செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணவரவு இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி எத்தகைய அளவிற்கு செய்கிறீர்களோ அதற்கேற்ப பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கின்ற குழந்தைகளை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளை நம்ம ஒன்று சொன்னா இது ஒன்று செய்யுது. பருவ வயது பிள்ளைங்க குழந்தைங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்றதுல கொஞ்சம் குழப்பங்கள் இப்போ உங்களுக்கு இருக்கும். ஸ்கூலுக்கு தான் போகிறாங்களா, காலேஜுக்கு தான் போகிறாங்களா, வேலைக்கு தான் போகிறாங்களா, போகிறத மட்டும்தான் செய்கிறாங்களா, அல்லது வயசுக்கேற்ற சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களான்ற மாதிரி இருக்கும். உண்மையை சொல்ல போனால் இந்த காலத்து குழந்தைகளுக்கு வந்து கர்ண கவசம் வந்து கர்ணை வந்து கவச குண்டலத்தோட பிறந்தானா, அது மாதிரி இந்த காலத்து இளைய பிள்ளைகள் வந்து பிறக்கும் போதே செல்போனோட தான் பிறக்குது. அப்போ அந்த செல்போனை வச்சு என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியலையே. இந்த மாதிரியாக பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அவர்களால் ஏதேனும் தொல்லைகள் வந்து விடுமோ என்கின்ற எண்ணங்கள் வருவதாக இருந்தாலும் கூட பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காதுங்க. நம்ம பிள்ளைகள் கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிகள் தான், கட்டுப்பாடு உள்ளவர்கள் தான்ட்டு சாயந்தரத்திற்கு பிறகு அதை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு குழந்தைகளால சுப பிரிவுகள், தூர இடங்களில் போய் குழந்தைகள் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனினா அர்த்தம் என்றால் பாதி, அஷ்டமம் என்றால் எட்டு. எட்டில் பாதியாகி அர்த்தாஷ்டம சனி இப்போது இங்கே தனுசு ராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்குது. சனி நாலில் இருக்கிறார். நாலில் இருக்கிற சனி எதையாவது கெடுதலை பண்ணுவாரா, அஷ்டம சனி அளவிற்கு பாதி தொல்லைகளை பண்ணுவாரான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாதுங்க. தனுசு ராசிக்கு அவர் நான்காம் இடம், உங்களுடைய ராசிநாதனாகி இன்னொரு வீட்டில் இருக்கிறார். குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெரிய கெடுதல்களை கண்டிப்பாக செய்ய மாட்டார். என்ன செய்வார்? பத்தாம் இடத்தோடு தொழிலை பார்க்கிறார். தொழில் முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி தள்ளி போக வைப்பார். தொழில் முயற்சிகள்ல இன்னைக்கு நடக்க வேண்டியதை நாளைக்கு நடக்க வைப்பார். எல்லாத்துலேயும் ஒரு இக்கண்ணா வைப்பார். அதிகமாக முயற்சிகள் செய்ய வேண்டிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. செஞ்சுதான் பாருங்களேன், நல்ல விதமான சக்சஸ் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். பத்தாம் இடத்தை தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, ஆறாம் இடத்தை அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு, உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கவலைகள் இருக்கும். நல்ல வேலையா போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு இல்லைங்க. ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருப்பதால் எதிலும் ஒரு கட்டுக்குள் இருக்கும். கடன் நோய் போன்றவைகள் கட்டுக்குள் மட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி வலுவாக இருக்கக்கூடிய அற்புத நாளுங்க இன்னைக்கு.
சனி மூணு ஆறு பதினொன்னுல மட்டும்தாங்க நல்லதுகளே செய்வார். ஐயா அற்புத நாள்னு தான் சொல்றீங்க, இங்க ஒன்றும் நக நகர்ந்த மாதிரியே தெரில, அசைஞ்ச மாதிரியே தெரியலையே, ஏழரை சனி முடிஞ்சு போய் மூணு மாசம் நாலு மாசம் ஆச்சு, இன்னும் அப்படியே தானே நான் இருக்கிறேன் என்று இன்னும் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இல்லையே என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய, கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, ஜோதிடத்தை பற்றியே சந்தேகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஆழ்ந்து யோசனை பண்ணீங்கன்னு சொன்னா, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இருந்த மாதிரி இப்ப நீங்க இல்லை, போன வருஷம் இருந்த மனக்குழப்பம் இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கடுமையான பிரச்சனைகள் இப்போ இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறீங்க. பிரச்சனைகள் மெது மெதுவாகத்தான் விலகும். சூ மந்திரகாளி அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்துல மாங்காய் போட்ட மாதிரி மாங்காய் வந்த மாதிரி அதுவும் நடந்துராது. ஆனால் படிப்படியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. கடந்த கால மன அழுத்தங்கள், கடந்த கால தோல்விகள் இனிமேல் ஒருபோதும் உங்களுக்கு வராது. இன்னும் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தஞ்சு வருஷம் ஆகும் ஏழரை சனி திரும்ப வர்றதுக்கு. அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இல்லை. ஆகவே மகரத்தினருக்கு பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப முன்னேற்றங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாகிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துல தன வீட்டுல இருக்கிறார். பொதுவாக இரண்டில் சனி தனத்தை கெடுப்பார் என்றாலும் கூட அவர் குருவின் வீட்டில் இருக்கிறனால பெரிய அளவுல சோதனைகள் இருக்காதுங்க. ஏழரை சனியின் கடுமையான பகுதி என்று சொல்லப்படக்கூடிய நடுப்பகுதி ரெண்டரை வருஷங்களை நீங்க ஒரு சில மாதங்களுக்கு முன்பே கடந்துட்டீங்க. இப்போ அவர் பாதச்சனியாகத்தான் இருக்கிறார். பழைய சோதனைகள் எதுவும் இருக்காது. ஆயினும் இன்னும் சில கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களால தான் அது கூட, உங்களுடைய சோம்பேறித்தனத்தினால, உங்களுடைய ஒரு அலட்சிய போக்குனால ஏற்கனவே ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா பண்ண தப்புக்கு இப்போ வந்து, அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்கல்ல, அன்னைக்கு செஞ்சது இன்னைக்கு வருதுன்னுவாங்கல்ல, இதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆயினும் கடந்த வருடங்களில் கடந்த மாதங்களில் இருந்து வந்த நெகட்டிவான அமைப்புகள் இப்போது கிடையாதுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு போற வேலை சரியா நடக்கும், தொழில் நல்லா இருக்கும், குடும்ப விஷயங்கள் இனிமேல் கவலைப்படக்கூடிய அளவிற்கு இருக்காது. எது உங்களுடைய மனசை ரொம்ப அழுத்திக்கிட்டு இருந்ததோ அதிலிருந்து கொஞ்சம் அப்படியே ரெக்கவர் ஆகி வெளியே வருவீங்க. நல்ல தன்மைகள் இருக்கும். ஒரு கஷ்டப்பட்ட கவலைப்பட்ட ஒரு அமைப்பு கூட பரவாயில்ல, இப்போ அவர் மாறிட்டாருங்க, பரவாயில்ல அந்த விஷயம் மாறிடுச்சு, இந்த விஷயத்துல இனிமேல் எங்களுக்கு தொல்லை இருக்காது என்கின்ற அளவிற்கு கும்பராசிக்காரர்களுக்கு படிப்படியாக நன்மையை நோக்கி, ஒளியை நோக்கி, நம்பிக்கையை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போகக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் நிறைந்த நல்ல நாளாக தாங்க இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளையவர்களுக்கு இன்னும் கூடுதல் முனைப்பு இருந்தால் அதை விட வெற்றிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் ஜென்மச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் ஏதோ எறும்பு கடிக்கிறதே ஏதோ கடிக்கிறதே என்கின்ற மாதிரியான இளைய பருவத்தினர் சற்று நெகட்டிவ் அனுபவங்களை நீங்க இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. பெரும்பாலானவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கஷ்டப்படுவீங்கன்னா கூட பத்து சதவீதம் பேருக்கு நல்லது நடக்கும். அதுலேயும் குறிப்பாக ஐம்பது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஏழரை சனியுடைய அந்த பாதிப்பு இருக்கவே இருக்காது. அவங்களாம் ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. சொத்து சேர்க்கையெல்லாம் இப்போ தான் நடக்கும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது போன்ற சந்தோஷ விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இருபது முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்ற வகையில் ஏதாவது நெகட்டிவான அமைப்புகள், தோல்வி அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கூட லேசாக அப்படியே ஒரு மாதிரியான அமைப்புகள் இப்போவே ஆரம்பிக்கும். ஏன்னா அடிக்கடி நம்ம பகுதியிலே நான் நல்லா சொல்றேன், ஜென்மச்சனி என்பது ஒரு வாழ்க்கை அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கஷ்டம் என்பது என்னன்னு தெரிஞ்சாதான் இன்பம் என்பது என்னன்றதை தெரிய முடியும். ஒன்றை தெரிந்து கொள்வதற்கு அதனுடைய எதிர்நிலையை கண்டிப்பாக நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்பதன் அடிப்படையில இந்த சில காலத்திற்கு வரக்கூடிய அனுபவங்களை வச்சு எதிர்காலத்துல நீங்க நல்லா இருக்கிறதுக்கான ஒரு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இரண்டு நாட்களுக்கு முன்பு அந்த தொழில் ரீதியிலான விளக்கத்துல லக்னத்திற்கும் தொழிலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிற விளக்கத்துல மேஷ லக்னத்தை பார்த்தோம். இப்போ மேஷ லக்னம் எப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் அவருக்கு என்ன தொழில் ரீதியான ஆர்வங்கள் இருக்கும்ன்றதை பார்த்துட்ட அமைப்புல ரெண்டாவது லக்னம்னு சொல்லப்படக்கூடிய ரிஷப லக்னக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட தொழில ஆர்வம் இருக்கும். பொதுவாகவே தொழிலை குறிக்கக்கூடியது இரண்டு ஆறு பத்தாம் பாவகங்கள் என்றாலும் கூட என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டின் அடிப்படையில எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் தொழில்களும் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இதுல நீங்க லாபம் சம்பாதிக்கிறீங்களா, அவயோக திசைகள் நடந்தா அதை அந்த தொழில நீங்க இருக்க முடியாது. மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கணும்னு சொல்லுவேன். செவ்வாய் அதிக சுபத்துவமாக இருந்தும் உங்களால மருத்துவம் படிக்க முடியலன்னா இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கே உரிய சனி புதன் கேது சுக்கிர தசைகள் வரலன்னு அர்த்தம். ஆக அவயோக திசைகள் நடந்தால் உங்களுடைய எண்ணப்படி எதுவும் நடக்காது. ஆயினும் உங்களுடைய லக்னம் என்பது உங்களுடைய எண்ணம் மனது போன்றவைகளை பிரதிபலிக்கக்கூடியது. பொதுவாக ரிஷப லக்னக்காரர்கள் எப்படி இருப்பார்கள்? நல்லவர்களாக இருப்பார்கள். இதற்கும் விதிவிலக்கு உண்டு. ஐயா ரிஷப லக்னக்காரராக இருக்கிறார், அவர் அவர் கடுமையான ஏமாற்றுவாதியாக இருக்கிறார், இப்படி இருக்கிறார் அப்படி இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா லக்கணத்தை சனி பார்க்கும், லக்கணத்துல சனி இருக்கும், லக்கணத்திலேயே இருக்கக்கூடிய சனி கடுமையான பாபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய அமாவாசை சந்திரனோட சேர்ந்திருக்கும். லக்னத்துல உச்ச உச்ச சந்திரன் இருக்கிறாருங்க, அமாவாசை சந்திரன் அவரு, சனி அங்கே சேர்ந்திருக்கு, அவர் குழப்பவாதியாக இருப்பார், கொஞ்சம் ஏமாற்றும் குணம் கொண்டவராக இருப்பார். கூடவே செவ்வாயும் ராகுவும் ஏழாம் இடத்துல இருந்து தொடர்பு கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நம்புவதற்கு இல்லாதவராக இருப்பார், கலாரசனை இல்லாதவராக இருப்பார். அதாவது ஜோதிடத்தில் ஒரு விதி என்று இருந்தால் அதற்கு விதி விலக்குகள் கண்டிப்பாக உண்டு. கலப்பு என்று சொல்லப்படக்கூடிய காம்பினேஷன் அடிப்படையில தான் இந்த ஜோதிடம் அமைகிறது. ரிஷப லக்னத்தின் பொது குணம் என்ன? அழகுணர்ச்சி, நல்லவராக இருப்பது, வியாபாரத்தன்மையோடு இருப்பது, வித்தைக்கு நல்ல விதமான ஒரு அறிவாளியாக புத்திசாலியாக, எல்லாவற்றிலும் ஒரு சென்டிமெண்டலோட, பெண்கள் பெண்மை நளினம் போன்ற அமைப்போல சொல்லுவோம். ஆணாக இருந்தாலும் அழகாக இருக்கிறார்னு சில பேரை சொல்லுவோம் இல்லையா? அழகு என்பது பெண்களுக்கே உரித்தானது.
ஆணாக இருந்தாலும் ஒருத்தன் அழகா இருக்கிறாயான்னு சொன்னா அவர் பெண் தன்மை கலந்திருக்கிறார் என்று அர்த்தம். அது இந்த மாதிரி ரிஷப லக்னக்காரங்களா இருப்பாங்க. ஃபிட்னஸாக இருப்பாங்க, ஒரு நளினத்தன்மை இருக்கும். நடந்து போகும்போதே ரொம்ப விரைவாக நடக்காம மெதுவாக நடந்து இந்த மாதிரியான, அதற்காக ரொம்ப ஸ்லோவாக கூட இல்லை, ஒரு நளினத்தன்மையோடு இருந்து கொள்பவர்கள் இந்த மாதிரியான ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கலைகள் ஆர்வம் இருக்கும். ஏன் நீங்கள் ஒரு லக்னம் என்பது, அந்த லக்னாதிபதி என்பது உங்களை பிரதிபலிக்கக்கூடியதுதான். எந்த லக்னத்துல நீங்க பிறக்கிறீங்களோ, எவர் ஒருவர் உங்களுடைய லக்னாதிபதியோ அவருடைய தன்மைகளை தான் நீங்க பிரதிபலிப்பீங்க அப்படின்னு தான் வேத ஜோதிடம் சொல்லுகிறது. இந்த இடத்துல ரிஷப லக்னத்துடைய தன்மைகள் என்ன? அவருடைய சுக்கிரனுடைய தன்மைகள் நளினம், நளினம், அழகு, கலைகளில் ஆர்வம், எதையும் பொறுமையாக வசீகரத்தக்க வகையில் பிரசன்டேஷன் என்பது ஒரு நல்லா எப்படி பிரசன்ட் பண்றார் பாரு, எப்படி பேசுறார் பார், எவ்வளவு அழகா அதை வரைஞ்சிருக்கிறார் பார், இந்த மாதிரின்னு அந்த பிரசன்டேஷனை பாராட்டுகின்ற தன்மைகள் எல்லாம் ரிஷப லக்னத்திற்கு உண்டு என்பதால் இது மாதிரியான தொழில்களில் ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஆர்வம் இருக்கும். பொதுவான ஒரு பலனாக, அதாவது மூன்றாம் அதிபதி வலுத்திருந்தால் இசையில நல்லா இருப்பீங்க, பாட்டுல நல்லா இருப்பீங்க, வாய்ப்பாட்டு பாடுவீங்க, வீணை கச்சேரி பண்ணுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அந்தந்த காரக கிரகங்களும் வலுவாக இருக்கும் பொழுது அந்த தொழில்களே உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனா பொதுவாக உங்களுக்கு பத்தாம் அதிபதி யாரு? சனி. அந்த சனி கூடுதல் சுபத்துவமாக இருந்தால் சனியுடைய தொழில்கள் அமையும். ஆட்டோமொபைல் இந்த மாதிரியான விஷயங்கள், கருப்பு நிறம் சார்ந்த அல்லது இந்த கிளீனிங் சம்பந்தப்பட்ட, சனியின் விவசாயம், கால்நடை, இதுங்க விவசாய கரு கருவிகள் சம்பந்தப்பட்டது, பூச்சி மருந்து, உரம் போன்ற அமைப்புகள் இந்த சனியோட அமைப்புகள்ல இருக்குங்க. ஆக ரிஷப லக்னத்தின் பொது குணம் என்பது அழகுணர்ச்சி, நளினம் சார்ந்தது, பெண்கள் சார்ந்தது, கலை சார்ந்தது. அவருடைய பத்தாம் அதிபதி என்பவர் சனி. உங்களுடைய ஜாதகத்தில் இந்த காம்பினேஷனை பொறுத்து ரிஷப லக்னத்தின் தன்மையிலையும் உங்களுக்கு தொழில்கள் கண்டிப்பாக அமையுங்க. நாளைக்கு மிதுன லக்னத்திற்கு எப்படிப்பட்ட தொழில் அமைப்புகள் இருக்கும் என்பதை பார்த்துடலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.